நாட்டுக்கு மாற்றம் வந்ததைப் போல சிறுபான்மை சமூகத்துக்கு மத்தியிலும் மாற்றம் வேண்டும். நாட்டில் மாற்றத்தை உண்டாக்கி தலைவர்களை தேர்வு செய்ததைப் போல நல்ல படித்த இளைஞர் படித்தவர்கள், இளைஞர்கள், சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடியவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள், சுயநலமற்றவர்கள், பொருளாதாரத்தை ஆசை வைத்துக் கொண்டு இந்த அரசியல் பலத்தை பயன்படுத்தாதவர்கள் இந்த சமூகத்தினுடைய தலைவர்களாக தேர்வு செய்யப்பட வேண்டியிருக்கிறது. பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புகிறவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டியிருக்கிறது. சர்வதேசத்தை அணுகுகிறவர்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட வேண்டிய கட்டாய கடமை இம்முறை உண்டாகி இருக்கிறது. இப்படியான ஒரு நேரத்தில் தான் நாம திரும்ப திரும்ப பேசி வந்த ஒரு விவகாரம், இந்த சமூகத்துக்குள் மாற்றத்தை உண்டாக்குவதற்கான, புதிய தலைமைத்துவத்தை உண்டாக்குவதற்கான ஒரு மாற்று அணி வேண்டும். அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மாற்று அணியை முன்னிறுத்த வேண்டும். அதற்குரிய செயல்பாடுகள் என்ன? யாராவது ஒருவர் இந்த இடத்துல ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. யாரும் ஆரம்பிக்கவில்லை என்று சொன்னால் நாமே ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறது. அந்த அணியை உருவாக்குகிற வேலையை தான் நாம் செய்திருக்கிறோம். அதற்கான கட்சியை தயார் செய்திருக்கிறோம். போட்டியாளர்களை நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் நொமினேஷன் பண்ணுவதற்குரிய ஆட்களை தயார் செய்திருக்கிறோம். இன்னும் பல ஆக்கபூர்வமான இளைஞர்களை எதிர்பார்க்கிறோம். எங்கிட்ட காசு இல்லை, இதுலெல்லாம் போட்டி போட்டு நமக்கு செய்ய முடியுமா? அந்த எண்ணமெல்லாம் விடுங்க. பணம் நத்திங். நம்முடைய பிரச்சாரமே என்னன்னு கேட்டா பணத்தை மீறிய சமூகத்திற்கான சேவை தான். பணத்தை வச்சு தான் எலெக்ஷன் பண்ணணும்ன்றது இல்லை. நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்ணணும், களத்தில் இறங்கணும். அதாவது புரட்சி என்பது பணத்தினால் செய்வதற்கு பெயர் புரட்சி அல்ல. புரட்சிகள் பணத்தால் உருவாகவில்லை. இந்த உலகத்திலே செய்த அத்தனை புரட்சிகளும் சேவைகளால் உருவானது, தியாகத்தினால் உருவானது. அது மால்கம் எக்ஸாக இருக்கலாம், அதற்கு பிறகு வந்த எத்தனை போராளிகளாக இருக்கலாம். அத்தனை புரட்சிகளும் இதய சுத்தியோடு இந்த சமூகத்திற்காக, நாட்டுக்காக, உலகத்திற்காக, மக்களுக்காக என்று செய்யப்பட்டது. நம்மிடத்தில் இரண்டு பலம் இருக்கிறது. ஒன்று ஈமானிய பலம் இருக்கிறது, இரண்டாவது நம் மீது நாமே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தப்படுவதற்கான ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், நாடு முழுவதும் நாட்டு மக்கள் அத்தனை பேரும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்தோம். மாற்றத்தை எதிர்பார்த்த வகையில் நாட்டுக்குள் ஒரு பெரியதொரு சேஞ்ச், மாற்றம் ஏற்பட்டது. அதாவது அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை மக்கள் அத்தனை பேரும் ஆதரித்தார்கள். ஆதரித்து திசை காட்டிக்கு வாக்களித்தார்கள். இப்பொழுது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ஐந்து வருட நாட்டினுடைய அபாயத்தை மாற்றி நாட்டை சீர்திருத்த வேண்டும் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய கோரிக்கையாக இருந்தது. அதற்குரிய அங்கீகாரத்தை மக்கள் அவருக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் அவர் அறிவித்ததை போல அடுத்த நாள் என்ன பண்ணாருன்னா பாராளுமன்றத்தை கலைத்திருக்கிறார். பாராளுமன்ற பொது தேர்தல் தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற பொது தேர்தலை பொறுத்தவரையில இந்த பாராளுமன்ற பொது தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமான, அத்தனை பேரும் மாபெரும் எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற பொது தேர்தலாக இருக்கிறது. ஏன்னா நாட்டுக்குள்ள மாற்றம் வர வேண்டும் என்று நினைத்த நமக்கு மிகப்பெரியதொரு மாற்றமாக தற்போது லிபரலை தாண்டிய கம்யூனிசம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விவகாரம். இந்த நிலையில ஜனாதிபதி அவர்கள் அவருக்கு போதிய பாராளுமன்ற பலம் இல்லாமல் தற்போது ஆட்சி பயணித்துக் கொண்டிருக்கும் போது பாராளுமன்ற பலத்தை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தற்போதைய தேர்தலில் அவர்களுடைய அணி மும்முரமாக இருக்கிற அதே நேரம் ஏற்கனவே தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த சஜப சார்பாக ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த சஜித் பிரேமதாசவினுடைய அணியும் அவர்கள் பாராளுமன்ற பலத்தை பெற்றுக்கொள்வதற்காக அவர்களும் மும்முனைப்பாக தேர்தல் வேலைகளில் ஈடுபடுகிற காட்சிகளை நம்ம பார்க்க முடியும். இந்த நேரத்தில் தான் நம்ம கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக பேசி வந்த ஒரு அடிப்படையான விவகாரம் தான் இந்த மாற்றம் என்பது நாட்டுக்குள்ளும் வர வேண்டும், இஸ்லாமிய சிறுபான்மை சமூகத்துக்குள்ளும் வர வேண்டும் என்பது நாம் தொடர்ந்து பேசி வந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா நாடு மாறிடுச்சு, நாட்டு தலைவரை மாற்றி இருக்கிறோம், அது சிறப்பான ஒரு காரியம். அதே நேரத்தில் நம்முடைய பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்பிய போது அவர்கள் நமக்கான அபிலாசைகளை நிறைவேற்றினார்களா, நம்முடைய உரிமைகளை பாதுகாத்தார்களா, நம்முடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்தார்களா, நமக்கு தேவையானதை செய்தார்களா என்பது இங்கே மீள் பரிசீலனை செய்யப்பட வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். அப்படியான ஒரு நேரத்தில் தான் நாட்டுக்கு மாற்றம் வந்ததை போல சிறுபான்மை சமூகத்துக்கு மத்தியிலும் மாற்றம் வேண்டும். நாட்டில் மாற்றத்தை உண்டாக்கி தலைவர்களை தேர்வு செய்ததை போல நல்ல படித்த இளைஞர் படித்தவர்கள், இளைஞர்கள், சமூகத்திற்கு சேவை செய்யக்கூடியவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள், சுயநலமற்றவர்கள், பொருளாதாரத்தை ஆசை வைத்துக் கொண்டு இந்த அரசியல் பலத்தை பயன்படுத்தாதவர்கள் இந்த சமூகத்தினுடைய தலைவர்களாக தேர்வு செய்யப்பட வேண்டியிருக்கிறது. பாராளுமன்றத்தில் குரல் எழுப்புகிறவர்கள் தேர்வு செய்யப்பட வேண்டியிருக்கிறது. சர்வதேசத்தை அணுகுகிறவர்கள் பாராளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட வேண்டிய கட்டாய கடமை இம்முறை உண்டாகி இருக்கிறது. இப்படியான ஒரு நேரத்தில் தான் நாம திரும்ப திரும்ப பேசி வந்த ஒரு விவகாரம், இந்த சமூகத்துக்குள் மாற்றத்தை உண்டாக்குவதற்கான, புதிய தலைமைத்துவத்தை உண்டாக்குவதற்கான ஒரு மாற்று அணி வேண்டும், அத்தனை பேரும் சேர்ந்து இந்த மாற்று அணியை முன்னிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்து வந்தோம். இப்பொழுது தேர்தலுக்கான நாமினேஷன் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு மாற்று குழு ஒன்றை வெளிப்படையாக நம்ம பார்க்க முடியல. அதே குழுக்கள் நாங்கள் தேர்தலுக்கு வருகிறோம் என்று வந்து நிற்கிறார்கள். குறிப்பாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் உடைய தலைவர் ரிஷாட் பதியுதீனுடைய தலைமையில் அவர்கள் நாங்கள் எஸ்ஜேபியோடு இணைந்தும் போட்டி பிரிந்தும் போட்டி என்கிற விதமான ரெண்டு விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அவர்களும் நாங்கள் இணைந்தும் போட்டி தனித்தனியாகவும் போட்டி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். முஸ்லிம்கள் சார்பாக, தமிழ் சமூகம் சார்பாக வடக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்கள் தனித்து போட்டியிடுவதை போன்ற நிலைப்பாடுகள் தான் இந்த நிமிடம் வரைக்கும் இருக்கிறது. மலையகத்தைச் சேர்ந்தவர்கள் வேறு விதமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முடிவுகளை எடுக்கிறார்கள். அதாவது அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில அவர்கள் இன்றைக்கும் அறிவித்திருக்கிற ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, எந்த ஒரு அரசியல் கட்சிகளையும் நாங்கள் இணைத்துக் கொள்ள மாட்டோம், நாங்கள் தனியாகத்தான் நாங்கள் போறோம் என்று அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இந்த சமூகத்திற்காக, சிறுபான்மை மக்களுக்காக ஏற்கனவே நடந்த அநியாயங்கள் இனிமேல் நடக்காமல் இருக்க, புதிதாக நமக்கு எதிரான சூழ்ச்சிகள் அநியாயங்கள் நிகழ்த்தப்படும் போது அதற்கு எதிராக உரத்து குரல் கொடுக்க, அவற்றை தடுக்க இஹ்லாஸாக இறைவனுக்காக செயல்பட வேண்டிய ஆட்களை நாம் பாராளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். அப்படி அனுப்புவதென்றால் அதற்கான மெக்கானிசம் என்ன, அதை எப்படி அனுப்ப வேண்டும், அதற்குரிய செயல்பாடுகள் என்ன, யாராவது ஒருவர் இந்த இடத்தில் ஆரம்பிக்க வேண்டி இருக்கிறது. யாரும் ஆரம்பிக்கவில்லை என்று சொன்னால் நாமே ஆரம்பிக்க வேண்டிய நிர்பந்தமும் இருக்கிறது. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும், உலக வரலாற்றில் ஒவ்வொரு சிறுபான்மை சமூகத்திற்கும் பல அநியாயங்கள் நடந்திருக்கிறது. மியன்மாரிலே முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள், சைனாவிலே உய்குர் முஸ்லிம்களுக்கு எதிரான தாக்குதல்கள் இன்றைக்கும் நடந்து வருகிறது, காசாவில் இன அழிப்பு நடந்து வருகிறது, லெபனானிலே கொலைக்கு மேல் கொலை நடந்து வருகிறது. இப்படி ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு அநியாயம் நடக்கிறது. இலங்கையை பொறுத்தவரையில இலங்கை முஸ்லிம்கள் அண்மைய காலத்தில் சந்தித்த மாபெரும் அநியாயம், மாபெரும் அழிப்பு எதுன்னு சொன்னா ஜனாசாக்கள் எரிப்பு. குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஜனாசா எரிப்புங்கிற விவகாரம் இந்த நிமிடம் வரைக்கும் காசாவுல கூட ஜனாசாக்களை எரித்த மாதிரி அவர்கள் மனிதர்களை கொல்லுகிறார்கள். ஜனாசாக்களை எரித்த மாதிரியான காட்சிகள் நீங்க பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உண்டான ஒரு கொடூரம். கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மக்களை நாங்கள் அடக்குவதற்கு அனுமதிக்க மாட்டோம், நெருப்பில் போட்டு எரிப்பதற்கு தான் அனுமதிப்போம் என்று கோட்டாபய ராஜபக்சவினுடைய அரசாங்கம் முடிவெடுத்தது. இந்த முடிவை, எதேச்சதிகார முடிவை எடுப்பதற்கு காரணமாக அமைந்தது எதுன்னா இருபதாவது அரசியல் சீர்திருத்தம். இந்த இருபதாவது அரசியல் சீர்திருத்தத்திற்கு முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கைதூக்க கூடாது என்று தலப்பாடாக இந்த சமூகத்தின் தலைமைகள், சமூகத்தின் தாய்மார்கள், சமூகத்தினுடைய அத்தனை பேருமே அடித்துக்கொண்டு குரல் எழுப்பி கூட இந்த அத்தனை பேரும் போய் பாராளுமன்றத்திலே இருபதாம் திருத்தத்திற்கு கைதூக்கினார்கள். கைதூக்கியது மட்டுமில்லை, சில பேர் உதாரணமாக தௌஃபிக் போன்ற எம்பிக்கள் இடது கையில விஸ்ஸ எப்பா என்று ஸ்டிக்கர் அடிச்சுக்கிட்டு வலது கையால் அதற்கு கை அதற்கு ஆதரவு தெரிவித்தார்கள். பாராளுமன்றத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம் ஹரிஸ் கல்முனையைச் சேர்ந்த ஹரிஸ் எம்பி, அதே போன்று ஃபைசால் காசிம், திருகோணமலையைச் சேர்ந்த தௌஃபிக், அதே நேரத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்ட புத்தளம் எம்பி அலி சப்ரி ரஹீம், அவர் இருபதுக்கு கைதூக்கினது மட்டுமில்லை, தங்கத்தை கடத்தியும் இந்த சமூகத்துக்கு அவமானத்தை பெற்று தந்தவர். அதே மாதிரி கலாவையைச் சேர்ந்த இஷாக் ரஹ்மான் இருபதுக்கு கைதூக்கி ஜனாசா எரிப்புக்கு துணை போனவர். அதே போன்று முஷரப் இருபதாவது சீர்திருத்தத்துக்கு கைதூக்கல் என்று சொன்னா கூட அவர் அந்த கூட்டணியிலே இணைந்து கொண்டிருந்தார். அதே போன்று இரட்டை பிரஜா உரிமைக்கு அவர் கைதூக்கி இருந்தார். அதே நேரத்தில் அத்தாவுல்லா, தேசிய காங்கிரசினுடைய தலைவர் அத்தாவுல்லா, அதே போன்று எஸ் எல் பி பியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட காதர் மஸ்தான், எஸ் எல் பி பியினுடைய இரண்டு தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் அலி அதாவது அலி சப்ரி இப்ப அரசியலை விட்டே ஒதுங்கினதாக சொல்லி இருக்கிறார். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அவரு அதே மாதிரி வேறு சேர்ந்த மர்ஜான் ஃபலீல், இப்படி அத்தனை பேருமே என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி சொன்னா இந்த அநியாயத்திற்கு துணை போனார்கள். ஜனாசா எரிக்கப்படுவதற்கு துணை. இது இதுல இன்னும் இன்னும் வேடிக்கை என்னன்னு கேட்டா, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய மரச்சின்னத்திலேயே போட்டியிட்டு பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட ஹாஃபிஸ் நசீர் ஜனாசாக்கள் எரிக்கப்படல, நூத்தி எண்பது பெட்டிகள் தான் எரிக்கப்பட்டது என்று ஜால்ரா அடித்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இவ்வளவு அநியாயங்களை செய்தவர்கள் திருப்பி வெள்ளை சேட்டை போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாங்கன்னா, சமூகத்திற்கு பிரச்சனை வரும்போது குரல் எழுப்பியவர்கள் யார்? சமூகத்திற்காக போராடியவர்கள் யார்? ஏழை தாயின் மகன் யார்? அவங்களோட விளம்பரம் எல்லாம் இப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த விளம்பரத்தை எல்லாம் பாருங்க. இப்படியான கவர்ச்சிகரமான விளம்பரங்களை போட்டு ஜனாசா எரிப்பை மறைத்து, இந்த சமூகத்திற்கு நடந்த அநியாயங்களை மறைத்து மீண்டும் பாராளுமன்ற பதவிகளை பெற்றுக்கொண்டு மீண்டும் அதே அநியாயத்தை செய்வதற்கு இவர்கள் தலைப்படுகிறார்கள். குறிப்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரும்ப திரும்ப சொன்னது என்னன்னா, நாங்கள் கையுயர்த்துவதற்கு தலைவரோடு கலந்துரையாடல் நடத்தினோம். கொழும்பிலே இருக்கக்கூடிய அவருடைய காணிவல் விற்பனை ஐஸ்கிரீம் விற்ப பார்லர்ல வைத்து நாங்கள் பசில் ராஜபக்ச வந்திருந்தார், அவரோடு சேர்ந்து நாங்கள் கலந்துரையாடல் நடத்தினோம். தலைவர் தான் பசில்கிட்ட சொன்னார், நான் கை தூக்க மாட்டேன், இவங்க எல்லாரும் கை தூக்குவாங்க, இவங்களை சேர்த்துக்கிறீங்க எங்களை வாழ்த்தி அனுப்பி வைத்தவர் தலைவர் தான் என்று சொன்னார்கள். இந்த நிமிடம் வரைக்கும் இதற்கு எதிராக ஏதாவது ஆக்ஷன் எடுக்கப்பட்டதா என்றால் இல்லை. அதே தலைவர் ஹரிசுக்கு பதவி கொடுத்தார், அதே போன்று பைசல் காசிமுக்கு பதவி கொடுத்தார், தௌஃபீக்கு தேசிய அமைப்பாளர் பதவி கொடுத்தார், அத்தனை பேரை மன்னித்தார். எங்க ஏன் பஸ்ல ஏறிக்கிறீங்கன்னு சொன்னாரு. நடந்ததா இல்லையா? இவ்வளவு அநியாயம் செய்தவர்களுக்கு நீங்கள் எப்படி பதவி கொடுப்பீர்கள்? இவர்களை எப்படி அங்கீகரிப்பீர்கள்? அங்கீகரித்தது மட்டுமல்லாமல் கடந்த காலங்களில் சொன்னது அத்தனையும் போய் அக்குரணையில வெள்ளத்திற்கு தீர்வு தருவோம் என்று சொல்லி சொல்லியே மூன்று நான்கு தடவைகள் பாராளுமன்றத்திற்கு தேர்வானவர்கள் அக்குரணை வெள்ளத்திற்கு தீர்வு தந்தார்களா? ஹக்கீமால் தர முடிந்ததா? ஹலீமால் தர முடிந்ததா? கல்முனையில் முஸ்லிம்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. கல்முனை பிரச்சனைக்கு ஹரிஸ் கல்முனையின் காவலன் என்று சொல்லிக் கொள்கிறார். கல்முனை பிரச்சனைக்கு அவரால் தீர்வு தர முடிந்ததா? சாய்ந்த மருதுக்கு தனியான பிரதேச சபை என்று கோரிக்கொண்டிருக்கிறார்கள், தர முடிந்ததா? கல்குடாவுக்கு தீர்வு கிடைத்ததா? காத்தான்குடிக்கு தீர்வு கிடைத்ததா? மன்னாருக்கு தீர்வு கிடைத்ததா? வடக்கிலே நாம் இழந்த காணிகள், எவ்வளவு காணிகளை இழந்திருக்கிறோம். அந்த காணிகள் தமிழ் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள் எதிர்கட்சியில் இருந்தாலும் அரசாங்கத்தோடு நெகோசியேஷன் பண்ணி, அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தை பண்ணி கோப்பா பிளவு முதல் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை, எங்களுடைய நிலங்களை தாருங்கள் என்று அரசாங்கத்திடமிருந்து யுத்தத்தினால் இழந்த நிலங்களை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சமூகம் இழந்த வயல் நிலங்களை பெற்றுக்கொண்டோமா? நம்முடைய சமூகம் இழந்த காணிகளை பெற்றுக்கொண்டோமா? மட்டக்களப்பு மாவட்டத்திலே எத்தனை சதவீத முஸ்லிம்கள் இருக்கிறோம்? நமக்கு ரெண்டு சதவீதமான காணிகளாவது இருக்கிறதா? வடக்கிலே நமக்கு நமக்கு தீர்வு கிடைத்திருக்கிறதா? அவுட் ஆஃப் ஈஸ்டர்ன் நமக்கு தீர்வு கிடைத்திருக்கிறதா? கல்வி பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறதா? ஒரு ஹபாயா அணிந்து கொண்டு பாடசாலைக்கு போக முடியாது என்று ஃபஹ்மிதா டீச்சருடைய பிரச்சனை வருகிற நேரத்தில், ஃபஹ்மிதா டீச்சருக்கு எதிராக பாடசாலை நிர்வாகம் முடிவெடுக்கிற நேரத்தில், அந்த பாடசாலை நிர்வாகம் எங்களுடைய சமூகம் சார்ந்த விவகாரம் என்று சுமந்திரன் எம்பி அவர்கள் நீதிமன்றத்துக்கு ஆஜராகிறார். அவர் ஒரு சீனியர் லோயர், அவர் அவருடைய சமூகத்திற்காக அவர் ஆஜராகிறார். நம்முடைய சமூகத்திற்காக நம்முடைய எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாவது சட்டத்தரணிகள் யார் ஆஜரானார்கள்? நான் ஒரு எம்பி, முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர், இன்றைக்கு விஎஃப்எஸ் ஊழலுக்கு எதிராக சம்பிக்க ரணவக்க அதே போன்று சுமந்திரன் ஆகியோரோடு இணைந்து நாங்கள் நாட்டை பாதுகாக்க போகிறோம், விஎஃப்எஸ் ஊழலுக்கு எதிராக நான் நீதிமன்றத்திற்கு போகிறேன் என்று சொன்னவர் அன்றைக்கு ஏன் ஃபஹ்மிதா டீச்சருக்காக நீதிமன்றத்திற்கு வரவில்லை? திகன கலவரத்திற்கு எதிராக ஏன் நீதிமன்ற படிகளை ஏறவில்லை? காலி கலவரத்திற்கு கலவரத்துக்கு கிந்தோட்ட கலவரத்துக்கு எதிராக ஏன் நீதிமன்ற படிகளை ஏறவில்லை? பேருவள தர்கா டவுன் கலவரங்களுக்கு எதிராக ஏன் நீதிமன்ற படிகளை ஏறவில்லை? ஏன் ஐநா சபையில் சென்று குரல் எழுப்பவில்லை? தமிழ் சமூகத்தை, நம்முடைய சகோதர சமூகத்தை பார்க்கிறோம். அவர்களுடைய உரிமைகளை தக்க வைத்துக் கொள்வதற்காக அதற்காக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர்கள் தொடர்ந்து நம்மை ஏமாத்துகிறார்கள், நம்மை இழிவுபடுத்துகிறார்கள், நம்மை அசிங்கப்படுத்துகிறார்கள். ஜனாசா எரிப்பை விட இந்த சமூகம் சந்தித்த மிகப்பெரிய ஒரு அவலமே கிடையாது. அவ்வளவு பெரிய அவலத்தை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இன்னும் என்ன பண்றாங்கன்னா, அதே மாவை அரைப்போம், அதே மாதிரி இவங்களை ஏமாற்ற முடியும், திரும்ப வந்து நாங்கெல்லாம் தியாகிகள் என்று பேச வருகிற காட்சிகளை நீங்க இன்னைக்கும் பார்க்குறீங்க. எதற்குமே நமக்கு தீர்வு கிடைக்கவில்லை, எந்த ஒரு உரிமையும் பாதுகாக்கப்படவில்லை. உதாரணமாக ஒரு சம்பவத்தை நினைவூட்டுகிறேன். கடந்த இந்த ஐந்து வருடங்கள் ரெண்டு வருஷத்துக்குள்ள நடந்ததை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அதாவது திருகோணமலை மாவட்டத்தில் புல்மோட்டையில ஒரு பிரச்சனை நடக்கிறது, காணி பிரச்சனை. அந்த காணி பிரச்சனையில பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு மதகுரு வர்றாரு. வந்து என்ன பண்றாருன்னா, அவரும் அவருடைய பாதுகாப்புக்கு இருந்த பாதுகாப்பு அதிகாரியும் வருகிறார்கள். பாதுகாப்பு அதிகாரி அங்கே இருந்து ஒரு முஸ்லிம் சகோதரருடைய நெத்தியில கொண்டு வந்து துப்பாக்கியை வைக்கிறார். துப்பாக்கியை வச்சு மிரட்டுறாரு. இதற்கு எதிராக நம்முடைய சமூகம் என்ன செய்தது, என்ன நடந்தது, என்ன இந்த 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 சம்பவத்தில் உண்மை நிலை என்ன என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக சுமந்திரனும் சாணக்கியனும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அந்த இடத்திற்கு சென்றார்கள். நம்முடைய தலைவர் ரிஷாட் பதியுதீன் போனாரா? நம்முடைய தலைவராக சொல்லிக் கொள்கிற ரவுஃப் ஹக்கீம் போனாரா? மற்ற எம்பிக்கள் யாராவது போனார்களா? ஏன்னா சோ பிஸி, அவங்களுக்கு நேரம் இல்லை, சமூகத்தில் இந்த பிரச்சனையை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் கடைசி பாராளுமன்ற தேர்தலில் நாம் சந்தித்த மிகப்பெரிய அவலட்சணம், அசிங்கம், கேவலம் என்ன தெரியுமா? சாராய பார்கள் பெற்றுக்கொண்டதில் முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறார்கள் என்கிறார் ஹரிஸ். இதுவரைக்கும் அவர் பெயர் பட்டியலை வெளியிடவில்லை. இருக்கிறார்கள் என்றால் அவர் அவருக்கு தேர்தல் செய்யணுங்கிறதுக்காக என்ன பண்றாருன்னா சாராய பட்டியல் இருக்கிறது என்று சொல்கிறார். ஏன் இதை எலெக்ஷனுக்கு முன்பதாக சொல்லவில்லை? இந்த நிமிடம் வரை ஏன் பகிரங்கப்படுத்தவில்லை? ஏன்னா அவங்களோட இருந்தா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, அவங்கள விட்டு பிரிஞ்சா சொல்லுவாங்க. அப்படி என்றால் இந்த சமூகத்திற்காக இவர்கள் யாரும் இல்லை. இவர்கள் அத்தனை பேரும் இந்த சமூகத்தை அழித்து நாசமாக்கி இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய உரிமைகள் நாம் நாம் நம்ம பெற்றுக்கொண்ட உரிமை என்ன? ராசிக் ஃபரீத் பெற்றுத்தந்த உரிமை நம்மிடத்தில் இருக்கிறதா? சித்திலெப்பை பெற்றுத்தந்த உரிமை நம்மிடத்தில் இருக்கிறதா? டாக்டர் கலீல் பெற்றுத்தந்த உரிமை நம்மிடத்தில் இருக்கிறதா? நம்முடைய தலைவர்கள் யார் பெற்றுத்தந்த உரிமைகளை நாம் இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம்? கொழும்புல இருக்கக்கூடிய எத்தனை பாடசாலைகளுக்கு டிப்யூட்டி பிரின்சிபல் இருக்கிறாரு? எத்தனை பாடசாலைகள் நம்முடைய பாடசாலைகள், நம்ம பாடசாலைகள் முஸ்லீம் பாடசாலைகள் என்று எடுத்துக்கொண்டா பேர் சொல்லுகிற எத்தனை பாடசாலைகள் இருக்கிறது? கல்வித்துறையில் நம்முடைய முன்னேற்றம் என்ன? படிப்பதற்கு வசதி இல்லாத எத்தனை பிள்ளைகளுக்கு படிப்பதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்திருக்கிறோம்? பல்கலைக்கழகம் நுழைய முடியாத எத்தனை பிள்ளைகளுக்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம்? எந்த ஏற்பாடுகளும் இல்லை. எஸ், We will see, பார்ப்போம் என்று சொல்லுவார்கள். சொன்னவர்கள் யாராவது பார்த்தார்களா, செய்தார்களா? யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு பணியையும் முன்னெடுக்காத இவர்களை ஏன் மீண்டும் நாம் பாராளுமன்றத்துக்கு தேர்வு செய்ய வேண்டும்? இவர்களை அனுப்புவது புத்திசாலித்தனம் என்பதை விட இவர்களுக்கு பதிலாக புதியவர்களை கொண்டு வருவது அதை விட புத்திசாலித்தனம் என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். எனவேதான் ஒரு புதியவர்களை நிலைநிறுத்த வேண்டும். அவர்கள் சமூகத்திற்கான சேவையாளர்களாக இருக்க வேண்டும், சுயநலமற்றவர்களாக இருக்க வேண்டும், பணத்துக்கு பணபலத்திற்கு ஆசைப்படாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது வரப்பிரசாதங்களுக்கு ஆசைப்படாதவர்களாக இருக்க வேண்டும். சமூகம் என்று வந்தால் இஹ்லாசோடு இறைவனுக்கு பயந்து செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படியானவர்களை பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கும் போது யாருமே அதுக்கு முயற்சி பண்ணலன்னு சொன்னா நாங்களும் முயற்சி பண்ணாமல் இருக்க முடியாது. அதனால தான் நாங்கள் எடுத்த முயற்சி என்னன்னு சொன்னா, புதிதாக ஒரு கட்சியில் நாடு முழுவதும் போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம். நாடு பூராக இளைஞர்கள், படித்தவர்கள், சமூக அக்கறை கொண்டவர்கள் எங்களோடு இணையுங்கள், கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ளுகிற போது ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் தேவையான ஏற்பாடுகளோடு அந்த போட்டியாளர்களை ஆதரித்து ஒவ்வொரு ஊரிலும் நான் உட்பட என்னுடைய சக உலமாக்கள், சகோதர சகோதரர்கள், சகோதர இனத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக மேடை ஏறி பிரச்சாரம் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். மாற்றம் ஒன்று மட்டும்தான் மாறாதது. நாட்டிலே மாற்றத்தை எதிர்பார்த்து பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். நாம் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறோம்? எல்லா முட்டையும் கொண்டு போய் ஒரே கூடையில் போட்டு விடாதீர்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் சொன்னது நமக்கு நினைவிருக்கும். ஒரு அலை உண்டாகி இருக்கிறது. என்பிபியை பொறுத்தவரையில் நியாயமான இனவாதமற்ற ஒரு குழு என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நாளை பாராளுமன்றத்திலே சட்டமூலங்கள் பாஸ் பண்ணப்படலாம், புதிய கான்ஸ்டிடியூஷன் ரிஃபார்ம் கொண்டு வரப்படலாம், புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் கொண்டு வரப்படலாம், முஸ்லிம் தனியார் சட்டத்தில் சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படலாம். இப்படி சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படுகிற நேரத்தில் மார்க்க ரீதியாக இது சரியா, இது பிழையா, சட்ட ரீதியாக இது சரியா, இது பிழையா, எங்களுடைய சமூகத்தின் கருத்து என்ன என்பதை சுயாதீனமாக பேசக்கூடியவர்கள் இருக்க வேண்டும். ஒரு கட்சியோடு கட்சியாக நம்ம மாறிட்டோம் என்று சொல்லி சொன்னா ஏற்கனவே நடந்த மாதிரி என்னன்னா, தலைவர் கை தூக்க சொன்னாரு நான் கை தூக்கினேன், தலைவர் அப்படி சொன்னாரு நான் தூக்கினேன் என்கிற விதமாக போய்விடும். எனவேதான் பெரும்பான்மை கட்சிகளோடு போய் ஐக்கியமாகுங்கள் என்பது நம்முடைய வாதம் அல்ல. நமக்கான சுயாதீனமாக எந்த ஒரு ஊழலுமற்ற, குற்றச்சாட்டுகளற்ற புதியவர்களை கொண்ட ஒரு அணி உருவாக்கப்பட வேண்டும். அந்த அணியை உருவாக்குகிற வேலையை தான் நாம் செய்திருக்கிறோம். அதற்கான கட்சியை தயார் செய்திருக்கிறோம். போட்டியாளர்களை நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல இடங்களில் நாமினேஷன் பண்ணுவதற்குரிய ஆட்களை தயார் செய்திருக்கிறோம். இன்னும் பல ஆக்கபூர்வமான இளைஞர்களை எதிர்பார்க்கிறோம். எங்கிட்ட காசு இல்லை, இதுலெல்லாம் போட்டி போட்டு நமக்கு செய்ய முடியுமா? அந்த எண்ணமெல்லாம் விடுங்க. பணம் நத்திங். நம்முடைய பிரச்சாரமே என்னன்னு கேட்டா பணத்தை மீறிய சமூகத்திற்கான சேவை தான். பணத்தை வச்சு தான் எலெக்ஷன் பண்ணணும்ன்றது இல்லை. நம்மளால முடிஞ்சதை நம்ம பண்ணணும், களத்துல இறங்கணும்.
அதாவது புரட்சி என்பது பணத்தினால் செய்வதற்கு பெயர் புரட்சி அல்ல. புரட்சிகள் பணத்தால் உருவாகவில்லை. இந்த உலகத்திலே செய்த அத்தனை புரட்சிகளும் சேவைகளால் உருவானது, தியாகத்தினால் உருவானது. அது மால்கம் எக்ஸாக இருக்கலாம், அதற்கு பிறகு வந்த எத்தனை போராளிகளாக இருக்கலாம். அத்தனை புரட்சிகளும் இதய சுத்தியோடு இந்த சமூகத்திற்காக, நாட்டுக்காக, உலகத்திற்காக, மக்களுக்காக என்று செய்யப்பட்டது. நம்மிடத்தில் இரண்டு பலம் இருக்கிறது. ஒன்று ஈமானிய பலம் இருக்கிறது, இரண்டாவது நம் மீது நாமே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். எனவேதான் இந்த சமூகத்திற்கான மாற்றம் வாய்ப்பேச்சில் இருந்து வேலை இல்லை. இந்த வாட்டி விட்டுட்டோம்னா திரும்ப கிடையாதுங்க. இந்த வாட்டி இவங்களை விட்டோம்னா ஜனாசாவை எரிச்சவங்க பச்சையாக நம்மளை எரிச்சா கூட கை தூக்காம இருப்பாங்கிறதுக்கு என்ன நிச்சயம்? எனவே இந்த சுயநலவாதிகள் ஓரங்கட்டப்பட வேண்டும் என்றால் அதற்கு தகுதியானவர்கள் நிலைநிறுத்தப்பட வேண்டும். அந்த தகுதியானவர்களை கொண்டு வருகிற ஒரு குழுவாகத்தான் நாம் களத்திற்கு வந்திருக்கிறோம். எனவே பணபலம் துடை தெரியப்பட வேண்டும், அதிகார வர்க்கம் துடை தெரியப்பட வேண்டும், சுயநலங்கள் துடை தெரியப்பட வேண்டும், மக்களுக்கான சேவைகள் மாத்திரமே நிலைநிறுத்தப்பட வேண்டும். இறைவனோ இறைவனுக்காக இஹ்லாசோடு தக்வாவோடு இந்த சமூகத்திற்காக குரல் எழுப்புகிறவர்கள் பாராளுமன்றத்தை அலங்கரிக்க வேண்டும். சமூக மக்களோடு பேசிவிட்டு முடிவெடுக்கக்கூடிய தலைவர்கள் சமூகத்திற்காக உருவாக்கப்பட வேண்டும். தியாகிகள் என்று வந்தாலே நாம் இதுவரைக்கும் பேசுகிறது யாரை தெரியுமா? அசீஸை பேசுகிறோம், டாக்டர் கலீலை பேசுகிறோம், சித்திலப்பையை பேசுகிறோம், டிபி ஜாயாவை பேசுகிறோம், இவர்களைத்தான் பேசியிருக்கிறோம். ஏன் நம்முடைய காலத்தில் வாழ்ந்த யாரையும் நம்மால் பேச முடியவில்லை என்றால் அத்தனை பேரும் சமூகத்தின் துரோகிகளாக மாறி நிற்கிறார்கள், பணத்திற்கு விலை போனவர்களாக இருக்கிறார்கள், செல்வத்திற்கு விலை போனவர்களாக இருக்கிறார்கள். இந்த சமூகத்தின் அநியாயத்திற்கு எதிராக திகன கலவரம் நடக்கிறது. நாங்கள் பதவி விலகுகிறோம், பதவி விலகிறதை தாண்டி அமைச்சு பதவிகளிலிருந்து விலகுகிறோம் என்று சொல்வதற்கு கூட இவர்களுக்கு மனம் வரவில்லை. ஈஸ்டர் அட்டாக்கு பிறகு நாங்கள் அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக பதவி நீங்குகிறோம் என்று சொன்னவர்கள் கூட ஒன்பது நாட்களில் மீண்டும் சென்று பதவிகளை எடுத்துக்கொண்டதை நாம பார்த்தோம். என்னன்னா அந்த பதவி இல்லாமல் இருக்க முடியாது, அதிகாரம் இல்லாமல் இருக்க முடியாது. சரி, இருந்தும் என்ன பண்ணினீங்க? தமிழ் சமூகத்தை சேர்ந்த சகோதரர்கள் அமைச்சு பதவிகளை எடுக்கவில்லை, கேபினெட்ல உட்காரவில்லை, அவர்கள் பிரதி அமைச்சர் பதவிகளை எடுக்கவில்லை. ஆனால் காணிகளை விடுவித்துக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு தேவையான சலுகைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய ஏரியாவுக்கு தேவையான அபிவிருத்திகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர்களை போன்று நமக்கு தைரியமாக இருக்க முடியல? ஈமானோடு இஹ்லாசோடு தைரியமாக சுயநலமற்ற ஒரு அரசியல் அணியை ஏன் நம்மால் உருவாக்க முடியாது? நிச்சயமாக உருவாக்க முடியும். அதற்கான களமாகத்தான் இந்த களத்தை வைத்திருக்கிறோம். இந்த முறை ஊர் ஊராக பயணிப்பது நிச்சயம். ஒவ்வொரு ஊர் ஊராக போய் இதை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த இவர்கள் இந்த மாதிரி துரோகம் பண்ணுகிற ஒரு சமூகம் மீண்டும் இந்த சமூகத்திற்கு தலைமை ஏற்கக்கூடாது. எனவே கட்சி பேதங்களை மறங்கள், இயக்க பேதங்களை மறந்துவிடுங்கள், மற்ற பேதங்களை எல்லாம் மறந்துவிடுங்கள். சமூகத்திற்காக வாழ்வா போராட்டம், வாழ்வா சாவா என்கிற போராட்டத்தில் இருக்கிறோம். பிறகு இனவாதம் தலைப்படாது, தலை தூக்காது என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். தலை தூக்குகிற நேரத்தில் சமூகத்திற்காக பேசுகிறவர்கள் இல்லாத வரைக்கும் இனவாதத்தை நீங்கள் கட்டுப்படுத்த முடியாது. இன நல்லுறவோடு அனைத்து சகோதரர்களையும் அரவணைத்துக் கொண்டு, அனைத்து இனங்களையும் அரவணைத்துக் கொண்டு, நம்முடைய கருத்துக்களையும் சுயாதீனமாக சொல்லிக்கொண்டு, நம்முடைய பள்ளிவாசல்கள், நம்முடைய மதரசாக்கள், நம்முடைய ஆடை ஒழுங்குகள், நம்முடைய கல்வி உரிமைகள், நம்முடைய அனைத்து சலுகைகளையும் பாதுகாத்துக் கொண்டு பயணிக்கிற ஒரு குழுவால் மாத்திரம்தான் இந்த சமூகத்திற்கான விடுவை உண்டாக்க முடியும் இன்ஷா அல்லாஹ்.
அதற்கான ஒரு குழுவாகத்தான் நாம் இன்றைக்கு களத்திற்கு வந்திருக்கிறோம். எனவே நேரம் ரொம்ப சொற்பமாக இருக்கிறது, குறைவான நாட்களாக இருக்கிறது. இந்த இந்த தேர்தலில் சமூகத்திற்காக, இறைவனுக்காக இஹ்லாசோடு போட்டியிட்டு ஒரு மாற்றத்தை உண்டாக்க விரும்புகிற அத்தனை பேரும் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் மாற்றம் தான். நாடு முழுவதும் மக்கள் தயாராக இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் விழித்துக் கொண்டார்கள், இளைஞர்கள் விழித்துக் கொண்டார்கள். இனிமேல் நாங்கள் மாற்றத்தை நோக்கி பயணிப்போம் என்கிற முடிவெடுத்துட்டாங்க, முடிவெடுத்து விட்டார்கள். ஆனால் அதற்குரிய வாய்ப்பை நாம் கொடுக்க வேண்டும். அவங்க ரெடி, மக்கள் ரெடியா இருக்கிறாங்க வாக்களிக்கிறதுக்கு. ஆனால் சாய்ஸ் கொடுக்கப்பட வேண்டும், அதற்கான தீர்வு கொடுக்கப்பட வேண்டும், அதற்கான ஆட்களை நாம் இனம் காட்ட வேண்டும். இனம் காட்டுகிற வேலையை நாங்கள் செய்ய இருக்கிறோம். நாடு பூராக பிரச்சார களத்திற்கு வர இருக்கிறோம், அதற்கு தலைமையேற்று செயல்பட இருக்கிறோம். எனவே எங்களோடு நீங்கள் இணைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. எங்களோடு இணைய விரும்புகிற சகோதரர்கள் கண்டிப்பாக சகோதரர் மௌலவி அஷேக் ஹைதர் அலி அவர்களுடைய பிரச்சார செயலாளர் ஹைதர் அலி அவர்களுடைய தொடர்பு இலக்கத்திற்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோவுக்கு முன்னால் அந்த இலக்கம் காட்சிப்படுத்தப்படும். நீங்கள் கண்டிப்பாக இளைஞர்கள் வாருங்கள், கல்விமான்கள் வாருங்கள், படித்தவர்கள் வாருங்கள். இந்த சமூகத்திற்கு இதய சுத்தியோடு ஒர்க் பண்ணுவதற்காக உங்கள் அத்தனை பேரையும் நாங்கள் அழைக்கிறோம். கண்டிப்பாக இந்த முயற்சி வெற்றி பெறும் இன்ஷா அல்லாஹ். புரட்சி என்பது சுயநலத்திற்கு எதிரானது, புரட்சி என்பது சமூக நலத்திற்குரியது, புரட்சி என்பது இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கானது என்பதுதான் நம்முடைய வாதமாக இருக்கிறது. ஏற்கனவே சொன்னதை போல மாற்றம் ஒன்றே மாறாதது மாறாதது. கண்டிப்பாக இந்த மாற்றம் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கையில் வருவோம். தீயவர்களை, கயவர்களை, சமூக துரோகிகளை துடை தெரிவோம். சமூகத்திற்கானவர்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம். நீதியோடு நேர்மையோடு அல்லாஹ்வுக்கு பயந்து செயல்படக்கூடியவர்களை இந்த சமூகத்தின் தலைவர்களாக மாற்றுவோம் என்கிற கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன்.